இதுவரை நாம் பார்த்திராத, கேள்விப்படாத ஒரு தொலைதூர விண்மீன் திரளில் oxygen கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விண்மீன் திரள் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், வாயுக்கள் மற்றும் தூசுகள் ஒன்றாக சேர்ந்த ஒரு பெரிய தொகுப்பு. ஒவ்வொரு விண்மீன் திரளிலும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். இதுவரை கண்டிராத தொலைதூர விண்மீன் திரளில் oxygen கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது பிரபஞ்ச ஆய்வாளர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விண்மீன் திரள் jades-gs-z14-2 என்று அழைக்கப்படுகிறது. பூமியிலிருந்து சுமார் 13 பில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது. அதாவது இந்த விண்மீன் திரளில் இருந்து வரும் ஒளி 13 பில்லியன் ஆண்டுகள் பயணம் செய்து நம்மை வந்தடைகிறது. இது பிரபஞ்சம் உருவான மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு உருவானது. பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தில் உருவான இந்த விண்மீன் நட்சத்திரங்கள் மற்றும் வாயுக்களின் அடர்த்தியான தொகுப்பாகும். இந்த தொலைதூர விண்மீன் திரளை ஆராய்வதன் மூலம் பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். விஞ்ஞானிகள் அட்டாகாமா லார்ஜ் மில்லிமீட்டர் அரே என்ற தொலைநோக்கியை பயன்படுத்தி இந்த oxygen கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளனர். இந்த தொலைநோக்கி மில்லிமீட்டர் மற்றும் சப்மில்லிமீட்டர் அலைநீளத்தில் ஒளியை கண்டறியும் திறன் கொண்டது. இந்த அலைநீளத்தில் oxygen போன்ற கனமான தனிமங்கள் வெளியிடும் ஒளியை கண்டறிய முடியும். ஆனால் இந்த தொலைதூர விண்மீன் திரளில் oxygen இருப்பது கனமான தனிமங்கள் உருவானது பற்றி புதிய கேள்விகளை எழுப்புகிறது. இந்த கண்டுபிடிப்பு பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தை பற்றிய நமது புரிதலை மாற்றும். குழந்தைகளை எதிர்பார்க்கும் இடத்தில் பருவ வயதினரை கண்டுபிடிப்பது போல என்று விஞ்ஞானிகளே ஆச்சரியப்படுகிறார்கள்.